This video sponsored by Eduquest. வணக்கம் நண்பா. இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம லைஃப்பில் முன்னேறணும்னு ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் அந்த பிஸ்னஸை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணுன்ற நாலேஜ் நம்ம பல பேர்கிட்ட இல்லை. அப்படி நம்ம பிஸ்னஸை ஆர் ப்ராடக்டை மார்க்கெட்டிங் பண்ணுனா தானே நம்ம பிஸ்னஸ் டெவலப் ஆகும், நம்ம லைஃப்லேயே முன்னேற முடியும். அதுக்காக தான் நம்ம eduquest இருக்குது. நம்ம எஜுக்வெஸ்ட்டில் மொபைல் ஃபோனில் இருந்து ஃபேஸ்புக்கு, யூடியூபு, இன்ஸ்டாகிராம் போன்ற பல முறைகளில் நம்ம பிஸ்னஸை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணுன்ற A to Z all information நம்ம எஜுக்வெஸ்ட்டில் சொல்லித்தராங்க. அதுவும் மிகவும் குறைந்த விலையில். நம்ம எஜுக்வெஸ்ட்டில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி கற்றுக்கோங்க, லைஃப்பில் முன்னேறுங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் White Lotus நண்பர்களே. டுடே நாம் இதய துடிப்புனா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதயத்தின் ஆரிக்கல் மற்றும் வென்ட்ரிக்கல்கள் முழுமையாக ஒரு முறை சுருங்கி விரிவடைவதற்கு பேர் தான் இதய துடிப்பு அப்படின்னு சொல்கிறோம். இதயமானது சுருங்குவதற்கு சிஸ்டோல் அப்படின்னு பேர், விரிவடையும் நிகழ்ச்சிக்கு டயஸ்டோல் அப்படின்னு பேர். இதயமானது சராசரியாக ஒரு நிமிடத்திற்கு 72-75 முறை வந்து துடிக்கிறது. அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும், டிஃப்ரென்ஸ் ஆகும் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போது நியோஜெனிக் இதய துடிப்புனா என்ன, மயோஜெனிக் இதய துடிப்புனா என்ன அப்படின்னு பார்க்கலாம். நியோஜெனிக் அப்படின்னா நரம்பு தூண்டலினால் நியோஜெனிக் இதய துடிப்பு வந்து உண்டாகிறது. இந்த தூண்டல் வந்து இதயத்தின் அருகில் உள்ள நரம்பு முடிச்சினால் வந்து தூண்டப்படுகிறது. இந்த வலைத்தசை புழுக்கள் பெரும்பாலான கணுக்காலிகளில் நியோஜெனிக் இதய துடிப்பு தான் வந்து நடைபெறுது. சரிங்களா? அடுத்தது மயோஜெனிக் இதய துடிப்புனா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதில் மயோ அப்படின்னாவே தசை அப்படின்னு மீனிங். இந்த மயோஜெனிக் இதய துடிப்பானது மாறுபாடு அடைந்த சிறப்பு தன்மை வாய்ந்த இதய தசை நார்களால் தூண்டப்படுகிறது. எடுத்துக்காட்டு மெல்லுடலிகள், முதுகெலும்பிகள். நம்ம மனிதனில் வந்து இந்த மயோஜெனிக் இதய துடிப்பு தான் வந்து நடைபெறுகிறது. இப்போது நாடி துடிப்புனா என்னன்னு பார்க்கலாம். இதய துடிப்பின் போது இரத்தமானது தமனிக்குள் உந்தி தள்ளப்படுகிறது. இரத்தம் ஒவ்வொரு முறையும் தமனிக்குள் உந்தப்படும் போது தமனிகள் வந்து விரிவடைவதை நாடி துடிப்பு என்கிறோம். அதாவது ரத்தம் வந்து இதயத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் வென்ட்ரிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, இடது வென்ட்ரிக்கல் வலது வென்ட்ரிக்கல், அதில் இருக்கக்கூடிய அந்த நுரையீரல் தமனி மகா தமனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டுக்குள்ளேயும் ரத்தம் வந்து உந்தி தள்ளப்படுவதை தான் நாடி துடிப்புன்னு சொல்கிறாங்க. இதனை மணிக்கட்டின் அருகில் உள்ள தமனியின் மீது விரல் நுனியினை வைத்து உணரலாம். இயல்பாக நாடி துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு 70-90 முறை இருக்கும். இதய துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு 72-75 முறை துடிக்குது. நாடி துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு 70-90 முறை துடிக்குது. ஓகே.